அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 26/5/2025 வைகாசி அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். நாளைக்கு உண்மையிலேயே கோடியில் ஒரு நாள் தாங்க. அதனால் யாருமே இப்போ இந்த பதிவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வந்து டைட்டில் தான் நாளைக்கு காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல எந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு போட்டிருக்கேன். பட் ஆனால் இந்த பதிவில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு தொகுத்து தான் கொடுக்க போகிறேன். அதனால் ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. நாளை நீங்கள் சமையலில் சேர்த்துக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காய் என்ன, அதை மாதிரி நாளைக்கு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2 நாட்களாக நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், நாளைக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், நிலைவாசல்ல என்ன பொருள் வைக்கணும், வேர் வழிபாடு எப்படி செய்யணும், உப்பு வழிபாடுலாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. தேவைப்படுறவங்க அதை பார்த்து செய்து பயனடைங்க. நாளைய தினம் சிவபெருமானை வழிபடக்கூடிய மிக முக்கியமான நாள். சாதாரண திங்கட்கிழமைக்கே என்ன சொல்வோம் அப்படின்னா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். சோம்வார் அப்படின்னாலே அந்த சோமன் அப்படிங்கிற அந்த பெயர் யாருக்கு உரியது அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரனுக்கு உரியது. சந்திரனை தன்னுடைய தலையில் சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானை தான் நம்ம சோமாஸ்கந்தர் அப்படின்னு அழைப்போம். ஸோ நாளைக்கு சந்திரனுக்கு உரிய நாளில் இந்த அமாவாசை வந்திருப்பது அப்படிங்கிறதே நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதம் முருகனுக்கே உரிய இந்த வைகாசி மாதம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துல தான் முருகப்பெருமான் அவதரித்தார். அதனால இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய சஷ்டி ஆகட்டும் கிருத்திகை ஆகட்டும் எல்லாமே நமக்கு முக்கியம் வாய்ந்த நாட்கள் தான். இது எல்லாமே சேர்ந்து ஒரே நாள்ல வருவது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. நிறைய பேரால நம்ம சொன்ன வழிபாடுகள் எல்லாத்தையும் நாளைக்கு செய்ய முடியும், சில பேரால செய்ய முடியாது. எது எப்படி இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் அன்றைய தினம் காலையில் நீங்க வெறும் வயிற்றில் ஒரு மந்திரத்தை உச்சரித்துட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. நிச்சயமாக நீங்க நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, இதெல்லாம் நம்ம எங்க செய்ய போறோம் அப்படின்னு விட்ட விஷயங்கள் கூட நாளைய தினம் மிக சுலபமாக மிக எளிதாக நீங்க எந்த ஒரு முயற்சியும் செய்யாமலே உங்களிடம் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா மந்திரம் உச்சரிப்பது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே மிக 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 எளிமையான ஒரு வழிபாட்டு முறை. இப்ப என்ன விளக்கேத்தி நம்ம விளக்கேத்தணும் அப்படின்னா கூட நம்ம குளிக்கணும், சுத்த பத்தமாக இருக்கணும், பூஜை ரூமை சுத்தம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் விளக்கெல்லாம் விளக்கி இருக்கணும், அதுக்கப்புறம் தீபம் ஏத்தணும், நெய்வேத்தியம் வைக்கணும், பூ போடணும் அப்படின்ட்டு நிறைய வழிமுறைகள் இருக்கு. ஆனா மந்திரம் உச்சரிப்பது நீங்க குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டிலேயே ஒரு சுத்தமான இடத்துல போய் அமர்ந்து கண்களை மூடி இறைவனிடம் முழு சரணாகதி அடைந்து நாளைய தினம் சிவபெருமானையும் முருகனையும் உங்களுடைய சிந்தையில் நிறுத்தி ஒரே ஒரு முறை இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சரித்தால் கூட போதும். நாளை நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் எந்த வழிபாடு செய்தாலும் அதனுடைய முழு பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஒரு சின்ன விளக்கேத்துறீங்க, அதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நம்ம ஆங்கிலத்தில் எப்படி ஸ்விட்ச் வேர்டுன்னெலாம் சொல்கிறோம், ஏஞ்சல் நம்பர், ஸ்விட்ச் வேர்டு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அலைவரிசை இருக்குது, அதோட ஃப்ரீக்வன்சி மாறும் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதே போல தான் நம்ம மந்திரம் உச்சரிப்பதும். ஸோ நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக, இப்போ காலையிலே என்னால் குளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் முகம் கை கால்லாம் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கலாம். எந்த பிறப்பிறப்பு தீட்டாக இருந்தாலும் சரி, அல்லது மாதவிடாய் தீட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போகாமல் வெளியில இருந்தே இதை நீங்கள் உச்சரிக்கலாம். மந்திரம் உச்சரிப்பதில் எந்த தவறும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சக்தி வாய்ந்த பீஜ மந்திரங்களை எல்லாம் உச்சரிக்க போவது கிடையாது. மிக மிக சுலபமான மந்திரங்கள் தான். என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் சோமாய நமக, ஓம் கந்தாய நமக, இது ரெண்டு தாங்க. இந்த ரெண்டு மந்திரத்துக்கும் இருக்கக்கூடிய சக்தி அளவே இல்லாத ஒரு சக்திங்க. சிவபெருமானையும் முருகனையும் ஒன்று சேர நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி உச்சரிப்பதன் மூலம் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் கூட நடக்குமான்னு நம்ம ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடும். ஓம் சோமாய நமக, ஓம் கந்தாய நமக அப்படிங்கிறத நீங்க உங்களுக்கு எத்தனை முறை வேணும்னாலும் உச்சரிக்கலாம். இத்தனை முறை தான் கணக்கு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எத்தனை முறை வேணாலும் உச்சரிக்கலாம். இதை தொடர்ந்து குளிக்கின்ற தண்ணீரில் நீங்க சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால். ஒரே ஒரு சொட்டு நீங்க திங்கட்கிழமை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல சேர்த்தீங்கனாலே நிச்சயமாக உங்களுடைய உடம்பு சுத்தமாவது மட்டும் அல்லாமல், வெளிப்புறம் சுத்தமாவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உள்புறமும் உங்களுடைய மனதும் சுத்தமாகவும் இருக்கும், நேர்மறை எண்ணங்களோடு இருக்கும். அதே போல ஆக்கப்பூர்வமான சிந்தனையை உங்களுக்கு தரும். நாளைக்கு அவசியம் நீங்க பால் ஒரு சொட்டு, அதாவது பச்சை பால், அது பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, அல்லது பசுமாட்டு பால் வந்து தருவாங்கல்ல வீட்டிலலாம், அந்த பாலாக இருந்தாலும் சரி, நீங்கள் நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு ஒரு சொட்டு அந்த குளிக்கிற தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ பால் இல்லை அப்படின்னா நீங்கள் கல்லுப்பு சேர்க்கலாம், மஞ்சள் தூள் சேர்க்கலாம், ஏதாவது ஒரு பொருளை நாளை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். அதே போல் நாளை அமாவாசை படையல்.
இருக்குது இல்லையா, அந்த அமாவாசை படையல்ல நிறைய பேர் சில காய்கறிகள்லாம் சேர்ப்பாங்க. வாழைக்காய் அவசியம் இருக்கும். அதே போல நாளைய தினம் திங்கட்கிழமையில இந்த சோமவார அமாவாசை வர்றதுனால பூசணிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பூசணிக்காயை உங்களுடைய சமையல்ல நீங்க கூட்டோ அல்லது சாம்பாரோ அல்லது பூசணிக்காய் பச்சடி கூட நிறைய பேர் செய்வாங்க. எது வேணாலும் நீங்க நாளைக்கு செய்யுங்க. ஆனா பூசணிக்காயை ஏதாவது ஒரு வகையில நீங்க சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து பல நன்மைகளை நமக்கு தரக்கூடும். எந்த பொருளை வாங்கி நம்ம பூஜை அறையில நாளைக்கு வைக்கணும் அவசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவசியம் பச்சரிசி வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோடு சேர்த்து நம்ம வைக்க வேண்டியது மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு உரிய கோதுமை தானியம். அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன் வந்து சூரியன் சம்பந்தமே இல்லாமல் எதுக்கு சூரியனுக்கு உரியதை நம்ம வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது நெருப்போடு சம்பந்தமுடையது. அதனால் நம்ம சூரியனுக்கு உரிய தானியமாக இருக்கக்கூடிய கோதுமையை நாம் வாங்கி நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்திக்கலாம். மாவாக வாங்காதீங்க. பச்சரிசி கோதுமை தானியமாக சும்மா சம்பிரதாயத்துக்கு கொஞ்சம் கோதுமை வாங்கிக்கோங்க. நம்ம நாட்டு மருந்து கடைகள்லே வந்து நவகிரகத்துக்கு உரிய தானியங்கள் சின்ன சின்ன பாக்கெட்டில் விற்கும். அதை கூட நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். இத்தனை நீங்கள் சொல்கிறீங்களே, இதெல்லாம் எங்களால் செய்ய முடியுமாங்க அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கங்க. சில பேருக்கு சில விஷயம் செய்ய முடியும், சில பேருக்கு அது முடியாது. அதனால் எல்லாத்தையும் செஞ்சாதான் வந்து நல்லது நடக்கும்லாம் கிடையாது. இந்த மந்திர உச்சரிப்பு எல்லாருமே செய்யலாம். அதனால் இந்த பதிவை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதே போல் ஆடை, என்ன ஆடை நாளைக்கு அணியலாம்? சந்திரனுக்கு உரிய நிறம் வெள்ளை. அதனால் நீங்கள் வெள்ளை நிற ஆடைகளை நாளைக்கு அணிவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது அமைதியின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.